உண்மையாவே நான் மகிழ்ச்சியோடு இருக்கிற ஆண்டவர் ஆலயத்துன்னு சொல்றாங்க. கடைசியா வெளியே சொல்லலாமா? ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது எப்படி இருந்தேன்?
ஹல்லேலூயா.
நான் மகிழ்ச்சியா இருந்தேன்.
மகிழ்ச்சியா இருந்தேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறவங்களால ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல உட்காரவே முடியாது பாருங்க. நீ என்ன தலைகீழா நின்னாலும் சரி, நீ உட்காரவே முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த மகிழ்ச்சி இல்லாதவங்களுக்கு நீ கயிறு கட்டி இஸ்தாலும் சரி, அதை அறுத்துட்டு ஓடி போயிடுவாங்க. ஏன்? அவங்களுக்குள்ள ஆண்டவர் இல்லை. தேவனுக்குள் களி கூர்ந்து இருக்கிற மனுஷன் எப்பயும் தேவனோட இணைந்திருப்பான். வேத புத்தகத்துல பாருங்க, தேவனோடு எந்த மனுஷன் அதிக ஐக்கியம் கொண்டாங்களோ அவன் மரணத்தை கூட ருசி பார்க்காம ஆண்டவர்கிட்ட போயிட்டான். அந்த ரெண்டு பேரும் யார் தெரியும் இல்ல? அடிக்கடி நம்ம சொல்றோம். முதல்ல ஏனோக்கு, அடுத்தது எலியா. மொத்த பைபிள்லயே மரணத்தையே பார்க்காதவங்க யாரு? இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்க தடவி பாத்தீங்கன்னா கூட எலியாவை என்ன வந்து தூக்கிட்டு போயிடுச்சு? அக்கினி ரதம் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. ஏனோக்கு என்ன தூக்கிட்டு போச்சு? ஏனோக்கு எதையும் தூக்கிட்டு போல, அவரையும் எதுவும் தூக்கிட்டு போல. அவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டு இருக்கும் போது அவர் மறுரூபமாகி மறைஞ்சே போயிட்டாரு. அல்லேலூயா. கர்த்தருடைய வருகையில பாருங்க, ரெண்டு பேரும் ஏறு ஓட்டின்னு இருப்பாங்களாம். அதுல ஒருத்தன் என்ன பண்ணிடுவாங்க? எடுத்துக்கொள்ளப்படுவான், காணாம போயிடுவான். ரெண்டு பேர் எந்திரம் அரைச்சிட்டு இருப்பாங்க, அதுல ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க? காணாம போயிடுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை வந்துருச்சுன்னா இந்த சேர் எல்லாமே எம்டி ஆயிடணும். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன? ஒருத்தர் கூட எடுத்துக்கொள்ளப்படாத ஆட்களா நம்ம சபையில இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனம் நம்ம, தேவனால முன்குறிக்கப்பட்ட ஒரு ஜெபம். ஆகவே இந்த நாள்ல கூட நாகூம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம எடுத்து வாசிப்போம். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம், 1081வது பக்கம். நானே வாசிக்கிறேன், கேளுங்க.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையும் தம்மை நம்பி இருக்கிறவருக்கு
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
அறிந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். எல்லாரும் சொல்லுங்க பாப்போம். கர்த்தர் கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை.
நல்லவர், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை.
யார் யாரெல்லாம் இக்கட்டுல மாட்டிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாம் கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
யார் யாரெல்லாம் சஞ்சலத்துல இருக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாம் கர்த்தர் நல்லவர்.
யார் யாரெல்லாம் தவிப்போடு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் நல்லவர். நீங்க பைபிள்ல நல்லா பாருங்க, எந்த ஒரு மனுஷன் நல்லா மகிழ்ச்சியோட ஆனந்த களிப்போடு இருக்கிறானோ அவங்ககிட்டலாம் ஆண்டவர் பேசியிருக்கிறாருன்னு பார்த்தா அதிகமா கிடையாது. ஆனா யாரெல்லாம் அழுதுட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் வந்தார்.
ஆமென்.
யாரெல்லாம் புலம்பிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் வந்தார். ஆகார் தண்ணீருக்காக அழும்போது அங்க யார் வர்றது? தேவதூதன் வராங்க. அன்னாளு ஒரு மகனுக்காக அழும்போது அங்க என்ன பண்றாரு? ஏலி ஆசாரியன்னு அனுப்புறாரு.
ஆமென்.
பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது சிறைச்சாலையில என்ன சந்தோஷப்பட்டுட்டா இருப்பாங்க?
ஆமென்.
சிறைச்சாலையில தொழுவ மரத்துல மாட்டி தொங்க விடுவாங்க தலைகீழா. பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்க? அப்படிதான் தொங்க விட்டாங்க. அப்ப பேதுரு பாருங்க, பேதுரு கூட சிறைச்சாலையில இருக்கிறாரு, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கிறோம். ஆனா அந்த இடத்துல தேவன் வந்து தூதனை அனுப்புகிறார். அல்லேலூயா. யோனா பாருங்க, மீனின் வயிற்றுல இருக்கிறான். இந்த மீன் வயிற்றுல கூட 3 நாள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம வீட்டுல ஜெபம் பண்றதே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. மீன் வயிற்றுல என்ன ரூம் ஸ்ப்ரே அடிச்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு பக்கம் ஈரலும் குடலும் கடலமா இருக்கும். அது என்னென்னத்தை சாப்பிட்டுச்சோ தெரியல. இந்த நீல திமிங்கலம் இருக்கு பாருங்க, அதுக்கு உணவு என்ன தெரியுமா? இன்னொரு மீன் தான். மத்த மீன்கள்லாம் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுரும். மத்த ஆமை கிமை எல்லாமே உள்ளதா இருக்கும். அது உடம்பை கிழிச்சு பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான மீன்கள் வெளியே வரும்.
ஆமென்.
அவ்வளவு பிரச்சனை அந்த மீன் வயிற்றுல இருக்குது. ஆனாலும் யோனாங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளுக்கு எந்த பிரச்சனை இல்லாத போதே ஜெபம் பண்றது கஷ்டமா இருக்குது.
ஆமென்.
டிவி இருக்கு, எல்லாம் இருக்கு, டேபிள் இருக்கு, ஏசி இருக்கு. ஆனா முட்டி போட அரை மணி நேரம் நம்மளால முடியல. ஏன்? இன்னும் யோனாவின் அனுபவம் நமக்கு வரல. அல்லேலூயா. சில பேர் வந்து ஜெபம் பண்ணது எப்ப பண்றோம்னா, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வருது, பிரச்சனை வருது, தொல்லை வருதுன்னா அந்த நேரத்துல நமக்கு நல்லா ஞாபகம் வரும் ஜெபம். ஆனா அதுக்கு பிரச்சனை முடிஞ்ச உடனே நாமளும் ஜெபமும் எங்கேயோ தூரத்துல இருப்போம். பைபிளும் நம்மளும் ரொம்ப தூரத்துல இருப்போம். ஆனால் வேத புத்தகத்தை பாருங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க.
நீதியும் தேடுங்க.
நீங்க தேடனாதான் மத்தவங்க பின்னாடி வரும்.
ஆமென்.
நீங்க இதை தேடாம ஐஸ்வர்யத்தையும் ஆஸ்தியும் தேடுனீங்கன்னா ஆண்டவர் உங்க பின்னாடி வர மாட்டார். அல்லேலூயா. நீங்க தேவனை தேடுனீங்கன்னா எல்லாம் சகலமும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது.
தெய்வத்தின்
அவர் யாரை விரும்புறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்றாராம்?
கொடுப்பார்.
ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க யாரை விரும்பணும்னா நீங்க இயேசுவை விரும்புங்க, அந்த வெள்ளியும் பொண்ணும் உங்களை விரும்பி உங்க பின்னாடி வந்துடும். அல்லேலூயா.
வெள்ளியும் பொண்ணும் மாத்திரமல்ல, அநேகர் உங்களுக்கு இடத்தை கூட ரிஜிஸ்டர் பண்ணி எழுதி வச்சிட்டாங்கன்னு போயிட்டே இருந்துருவான். ஏன் தெரியுமா? நீங்கள் தேடுகிறவர் அப்படிப்பட்டவர். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். யார் யாரெல்லாம் அவரை மட்டுமே நம்பி அவரை மட்டுமே சார்ந்திருக்கிறார்களோ அவர்களை அறிகிற தேவன் தான் நம்முடைய தேவன். வேத புத்தகத்துல யாரெல்லாம் அவரை நம்பினார்களோ ஒருவராகிலும் ஏமாற்றப்படவே கிடையாது. ஒருத்தர் கூட ஏமாற்றப்படல. இயேசு கிட்ட வந்த ஒருத்தர் கூட துயரமா போகவே இல்லை, ஒருத்தர் கூட நிம்மதி இல்லாம போகவே இல்லை. ஆனா ஒரே ஒருத்தவன் போனான். யார் தெரியுமா? ஒரு ஐஸ்வர்யவான கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிறதுல வித்து என்ன பண்ண, நீ ஏழைகளை கொடுத்துருப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. அவன் மட்டும்தான் துக்க முகமாய் போனான்னு சொல்லிட்டு வேதத்துல போடப்பட்டிருக்கு. ஆனா துக்கமா வந்தவன் எவனும் துக்க முகமா போகவே இல்லை. அல்லேலூயா. பாடுகளோடு வந்த எவனும் பாடுகளோடு திரும்பி போனதே கிடையாது. இவன் ஒரே ஒரு ஆளு மட்டும்தான். இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்துல யாருக்கு முதலிடம் கிடைக்குது? யாருக்கு அவர் அரணான கோட்டையா இருக்கிறாருன்னா, இக்கட்டுல எந்த ஒரு மனுஷன் மாட்டிக்கொண்டிருக்கிறானோ அவனுக்கு தான் இயேசு அரணான கோட்டை. அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கே இப்ப தெரியும், எனக்கு தான் ஆண்டவர் அரணான கோட்டையா இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் அரணான கோட்டையா இருக்காருன்னு சொல்றவங்க மாத்திரம் அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட இக்கட்டா இருந்தாலும் சரி, பைபிள் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தருமா.
ஆமென். நன்றி.
இங்க கிறிஸ்துவுக்குள்ள மகிழ்ந்து இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க முகம் அந்த மலர்ச்சி வந்துட்டே இருக்கும்.
ஆமென். நன்றி.
அது என்ன இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலையும் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, எல்லா இடத்தையும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கவலைப்படுகிறதுனால் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டம். ஒரு ஜான் நீங்க உயர்ந்து காட்டுங்க பார்ப்போம், நம்மளால முடியாது.
முடியாது.
இல்ல குறைஞ்சுதான் காட்டுங்க, அதுவும் முடியல. எதுவுமே இல்லாததுக்கு எதுக்கு கவலைப்படணும்? அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் மேலும் பாரத்தை வைத்து விடு, நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விடவே மாட்டார்.
ஹல்லேலூயா.
நீங்க நீதிமானா இருந்தீங்கன்னா நீங்க தள்ளாட மாட்டீங்க. உங்க பிள்ளைகள் இறங்குண்ண மாட்டார்கள்னு வேதம் சொல்லுகிறது.
ஆமென். நன்றி.
இன்னொருத்தர்கிட்ட போய் கையேந்து நிக்கவே மாட்டாங்க. உங்கள் பிள்ளைகள் மூலமாக ஆசீர்வாதம் அலைக்கடலான புரண்டு ஓடும்.
ஆமென்.
எப்ப தெரியுமா? நீங்கள் நீதிமான்களாய் வாழும் பொழுது, கர்த்தரோடு இசைந்து வாழும் பொழுது.
ஆமென்.
கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறான் என்று வேத புத்தகத்துல பார்க்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரோடு இணைஞ்சிட்டீங்கன்னா நீங்க எப்படி ஆவியா இருப்பீங்க?
ஒரே
ஒரே ஆவி. அப்ப அவர் என்ன சொல்றாரோ உங்களுக்கு கேட்கும், நீங்க சொல்றது அவருக்கு கேட்கும்.
அவருக்கு
இப்ப என் பக்கத்துல ஒரு மனுஷன் நிக்க வச்சுட்டு அழகா மொல்லமா காதுல சொன்னா கூட அவனால என்ன பண்ண முடியும்? புரிஞ்சுக்க முடியும். பெருமா பொருளை நிக்க வச்சுட்டு நான் இங்க இருந்து பேசிட்டு அவன் காதுல கேட்குமா? கேட்காது. ஏன்? அவன் எங்கேயோ கிடக்குறான், நான் எங்கேயோ கிடக்குறேன். அது போலதான் இயேசுவை எப்பவும் உங்க பக்கத்துல வைங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் எப்போதும் அருகிலே இருக்கணும். வேதம் சொல்கிறது, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்பட மாட்டேன்.
ஆகையால் அசைக்கப்படுவது. ஆமென்.
இயேசு கிறிஸ்து முன்பாக வச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ண மாட்டீங்க?
அசைக்கப்படும்.
அசைக்கப்படவே மாட்டீங்க.
ஆமென். நன்றி.
இயேசு கிறிஸ்து இருக்கட்டும், என்கிட்ட பலன் இருக்குது, எனக்கே எல்லாம் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா முதல்ல அசைக்கப்படுவது நம்ம மட்டும்தான். அப்ப இந்த நாளில கூட ஆண்டவர் சொல்றாரு, இக்கட்டு நாளில அரணான கோட்டை. அப்ப சில நேரத்துல இக்கட்டுகள் வருது, பிரச்சனை வருது, தொல்லைகள் வருது அப்படின்னா கூட அதுல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருப்பார், அதுல ஒரு நன்மையை ஆண்டவர் வச்சிருப்பார். ஆபிரகாம் தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் அவருக்கு எந்த பெரிய ஆசீர்வாதமும் எதுவுமே கிடையாது. ஆனா எப்ப அங்கிருந்து ஆண்டவர் கிளப்பி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இன்னொரு இடத்துக்கு அனுப்புறாரோ அங்கதான் ஆசீர்வாதம், மணலத்தனையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார்.
ஆமென். நன்றி.
ஆபிரகாமை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் மேல அண்ணாந்து பாருப்பா, என்ன தெரியுது? நட்சத்திரம் எல்லாம் தெரியுது. அந்த நட்சத்திரத்தை மாதிரி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆமென்.
கீழே பாரு, இந்த மணலை என்ன முடியுமா உன்னால? என்னால முடியாது, அப்படி உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனா உண்மையாவே அது நடந்துச்சா? நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆபிரகாம் தான் முற்பிதான்னு சொல்லிட்டு வேத புத்தகத்துல இருக்கு. இந்த லாசருன்னு ஒருத்தவன் இந்த வெறும் துணிக்கை எடுத்து சாப்பிட்டு இருந்தான் பாருங்க, ஐஸ்வர்யவானுடைய துணிக்கை. அவனை எங்க யார் மடியில போய் படுத்துட்டு இருக்கிறானா? இப்ப ஆபிரகாமுடைய மடியில போய் படுத்துட்டு இருக்கிறானா? இன்னைக்கு நமக்கும் கூட எப்படிப்பட்ட ஸ்தானத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னுடைய சிங்காசனத்துல வலது பக்கத்துல நான் நிக்க வைப்பேன் ஆண்டவர் சொல்றாரு. அவருடைய சிங்காசனத்துல வலது பக்கத்துல யாரும் நிக்க வைக்கிறாரா? ஜெயம் கொள்ளுகிறவங்க. யாரை ஜெயித்தவங்க? பிசாசை ஜெயிச்சவங்க, வியாதியை ஜெயித்தவங்க, பலவீனத்தை ஜெயித்தவங்க. நீங்க இதெல்லாம் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆயுதம் தேவையே இல்லை, விசுவாசம் என்ற ஒரு ஆயுதம் தேவை. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
கூடும்.
இன்னைக்கு அநேகர் ஒன்றுமில்லாத நேரத்துல இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இப்ப அதோட சீக்கிரத்தை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குள்ள இருந்த விசுவாசம் தான் காரணம்.
ஆமென். அல்லேலூயா.
ஒரு காலத்துக்கு முன்னாடி என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே எம்டியா இருந்துச்சு. ஆனா என்னை இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார்.
ஆமென். நன்றி ராஜா.
அதுக்கு என்ன ஒரே ஒரு காரணம்? ஒரே ஒரு காரணம், என்னுடைய பார்வை எல்லாம் ஆண்டவர் மேல இருந்துச்சு, என்னுடைய விசுவாசம் எல்லாம் ஆண்டவர் மேல இருந்துச்சு.
ஆமென்.
யோபு பெரிய ஐஸ்வர்யவான். ஆனா ஒரே நாள்ல எல்லாம் வாஷ் அவுட், எல்லாம் முடிஞ்சு போச்சு, பிள்ளைகள் முதல்ல கொண்டு எல்லாமே காலி. ஆனாலும் யோபு மனம் தளரவும் இல்லை, முறுமுறுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், அவ்வளவுதான்.
கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆனா அந்த வார்த்தை அவருக்கு என்ன தெரியுமா கொடுத்துச்சு? மீண்டும் 10 பிள்ளைகளை கொடுத்துச்சு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருக்கு முன்னிருந்ததை பார்க்கிலும் மீண்டும் ஆண்டவர் என்ன பண்றாரு? இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இருந்த ஏர் மாடுகளை விட அதிக ஏர் மாடுகளை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இருந்த ஆடுகளை விட அதிக ஆடுகளை ஆண்டவர் கொடுக்கிறாரு. இதெல்லாம் எதனால தெரியுமா? அவர் எந்த நேரத்திலும் ஆண்டவர் முறுமுறுக்கவே இல்லை. நீங்களும் எந்த நேரத்திலும் தேவனை முறுமுறுக்காம அவரை சார்ந்து இருந்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஆசீர்வாதம் இல்ல, இதை விட இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. இரட்டிப்பான நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். எப்ப? தேவனை முறுமுறுக்காம அவரையே சார்ந்திருக்கணும். இரவும் பகலும் யாரை சார்ந்திருக்கணும்? ஆண்டவரை சார்ந்திருக்கணும். அவரை சார்ந்திருந்தோம்னு அசைக்கப்பட்ட சரித்திரம் இந்த பூமியில எங்கேயாச்சும் தேடி பார்த்தா கூட கிடைக்கவே கிடைக்காது. ஒருவேளை அப்படி தெரியலாம் அசைக்கப்பட்ட மாதிரி. சாது சுந்தர் சிங் என்ற ஒரு தேவ மனுஷனு இப்போ ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்ப அவர் வந்து நேபாள் தேசத்துக்கு ஊழியத்துக்கு போகும்போது இந்த மாதிரி இயேசுவை பத்தி நீ சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடிச்சு தூக்கி ஒரு குழியில போட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பனிப்பாறைகள் இருக்கிற இடம், பனி பிரதேசம். அடிச்சு தூக்கி குழியில போட்டாங்க. இப்ப வந்து சொல்லு பாப்பேன் இயேசுவை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளேயே 2 நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆண்டவரே, வெளியே போனா நான் என்ன பண்ணுவேன்? மறுபடியும் உங்களை பத்தி சொல்லுவேன், இல்ல நான் உள்ளே தான் இருக்கணும்னா உங்க ஓகே, நீங்க சொல்றபடி நான் செய்யறேன் சொல்லிட்டு உள்ளேயே ஜெபம் பண்ணிருக்கிறார். 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளா ஒருத்த கூட வந்து பள்ளத்துல எட்டி பார்க்கவே மாட்டான். ஏன்னா யாருமே இல்லை, பனி பிரதேசம். மறுபடியும் ஜெபம் பண்றாரு, நான் என்ன வெளியே விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆதாயம் பண்ணுவேன், நான் உள்ளே இருந்து செத்துட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பக்கம் வந்துடுவேன், உங்களுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ணியிருக்காரு. ஒரு நள்ளிரவு ஒரு 1 மணி இருக்கு. அந்த 1 மணிக்கு ஒரு அழகிய கயிறு வந்து மினு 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 மினுன்னு ஒரு கயிறு வந்து உள்ள இறங்குதான். ஹல்லேலூயா. கயிறுல இருந்து பளிச்சு பளிச்சு வெளிச்சம் அடிக்குதான். இவரு பாக்குறாரா, யாரா இந்த கயிறை மேக் பண்ணிருப்பான், இவ்வளவு பளிச்சு பளிச்சு வெளிச்சம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சத்தம் கேட்கிற, அந்த கயிறை நல்லா புடிச்சுக்கப்பா அப்படின்னு சத்தம் கேட்கிறார். அவர் நல்லா புடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டாரு. அந்த கயிறையே புடிச்சு போட்டு உட்காந்துட்டாரு. அது இழுக்க இழுக்க அவர் ஸ்தோத்திரம் மலையாளியான்னு சொல்லி மேல வந்துட்டே இருக்கிறாரு. மேல வந்த உடனே பார்த்தா ஒரு நபர் கூட இல்லை. ஹல்லேலூயா.
ஆண்டவர் ஒரு மனுஷனை இக்கட்டிலிருந்து தூக்கணும்னு நினைச்சாருன்னா எப்படியும் அவர் தூக்குவார், யாரை கொண்டும் அவர் தூக்குவார்.
ஆமென்.
அப்ப ஆண்டவர் கூட பார்ப்பாரு, நான் உன்னை ரட்சிக்கணும், நான் உன்னை சுகமாக்கணும், நான் உன்னை பலப்படுத்தணும்னா உன்னால எனக்கு என்ன லாபம் ஆண்டவர் பார்ப்பார். உங்களால பரலோக ராஜ்யத்துக்கு என்ன லாபம்னு ஆண்டவர் பார்ப்பாரு. அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என்ன நீங்க குணமாக்குனீங்கன்னா, என்ன நீங்க சுகப்படுத்துனீங்கன்னா, எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தீங்கன்னா, என்ன ஆசீர்வதிச்சீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்களை உங்களுக்கு பின்பாக நான் திருப்புவேன் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவரத்தில் அறிக்கை பண்ணி பாருங்க. வேத புத்தகத்துல மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில கூட சுகத்தை பெற்றுக் கொள்வதற்கு ரெண்டு வழி. என்ன வழி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் வியாதி உன்னிலிருந்து என்ன பண்ணுவாரு?
நோயை விலக்குவார்.
விலக்குவார். நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்ட வியாதி என்ன பண்ணிடும்? ஓடி போயிடும். அடுத்தபடியாக சாபம் போயிடுச்சுனாலும் வியாதி என்ன பண்ணிடும்? போயிடும். ஆனா மூன்றாவது ஒண்ணு இருக்கு. நீங்க பொருத்தனை செய்து ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார்.
ஆமென்.
இந்த பொருத்தனையின் ஜெபத்திற்கு ஒரு பெரிய வல்லமை இருக்கு. என்ன தெரியுமா பொருத்தனை? ஆண்டவர் நான் பொருத்தனை செய்கிறேன், நீர் என்னை இந்த இக்கட்டிலிருந்து விடுவிச்சீங்கன்னா, இந்த இக்கட்டிலிருந்து நான் வெளியே வந்தேன்னா ஆயிரக்கணக்கான மக்களை உமக்கு பின்பாக திருப்புகிற கருவியாய் நான் மாறுவேன்.
ஆமென். அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன் என்று சொல்லி. ஆனா என்ன பண்றாரா? புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குறார்.
கூர்மையான எந்திரம் எந்திரம்.
நீங்க அநேகர் பார்த்திருப்பீங்க, வெல்டிங் கடையெல்லாம் பார்த்திருப்பீங்க. அங்க வந்து ராடை அறுக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சிருப்பான். சக்கரை மாரி மேல சுத்திக்கினே இருக்கும், கர்றன்னு சுத்தும். அப்படி வச்சீங்கன்னா சறுக்குன்னு அறுத்துரும். நீங்க ஆசாரிகிட்ட போய் தீர்த்து நடக்கிற வேலைலாம் கிடையாது. அந்த பிளேடுல கூர்மை போயிடுச்சுன்னா நீ எத்தனை முறை வச்சாலும் என்னது அறுக்காது. அப்ப மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, புது பிளேடு எடுத்து மாத்துவாங்க, நல்ல கூர்மையான பிளேடா எடுத்து போடுவாங்க. அது என்ன பண்ணா மறுபடியும் அதை அறுக்க ஆரம்பிச்சிடும். அது போலதான் இப்பயும் கூட உங்களை ஆண்டவர் எப்படிப்பட்ட பிசாசின் வல்லமைகளாம் அறுக்கிற புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாய் தேவன் மாற்றணும்.
ஆமென். அல்லேலூயா.
நீங்க உங்களை சாதாரணமா நீங்களா எடை போட்டுக்காதீங்க. ஐயோ நான் என்ன பண்ண போறேன், நான் ஒரு சாதாரண மனுஷன் சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்றாரு, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக் கொள்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்ற, நீ சீயோன், நீ எழும்பு, உன் வல்லமையை தரிச்சுக்க. சில நேரத்துல பிரச்சனைகள் வருதா, அதன் மூலமான ஆசீர்வாதத்தை தேவன் பின்னாடி வச்சிருப்பார். இல்ல எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும்ன்ற ஞானத்தை கொடுப்பார். உண்மையாவே வந்து ஞானத்தினால நிறைந்த சாலமோனுக்கு அவருடைய சீக்கிரத்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் அதை விரும்பி கேட்டான். ஒரு வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கு.
அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த கணவன் வந்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்க ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். அந்த கணவன் வந்து படிப்பறிவு இல்லாத ஒரு மனுஷன், பாமர மனுஷன். அந்த படிப்பறிவு இல்லாத மனுஷன் என்ன பண்றாரு, தினமும் வயலுக்கு வேலைக்கு போவாரு, அப்புறம் அங்கிருந்து நல்லா உழைப்பாரு, சாப்பிடுவாரு, வீட்டுக்கு வந்துருவாரு, அவ்வளவுதான், அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ரொம்ப படிப்பறிவு இல்லாத ஒரு காட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஒரு நாள் அவரும் அவருடைய நண்பரும் உட்காந்து எதிர் எதிர சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா எதிரில் சாப்பிடுற நண்பருக்கு வந்து இந்த புறை ஏறிடுச்சு. சாப்பிடும் போது அவர் தட்டுறாரு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறாரு. இவருக்கு விஷயம், இவரும் தட்டுறாரு, என்னடா என்னடா அப்படின்னு சொல்லும் போது இவர் எக்கு தப்பா ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. என்ன வார்த்தைன்னா, நான் சாப்பிட்டு இருக்கும்போது என் மனைவி என்ன வீட்டுல நினைச்சுனே இருக்கிறா, அதான் என்ன பண்ணுதுங்க, எனக்கு குறை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவருக்கு என்ன கோபம்னா, ஒன்ன வீட்டுல உக்காந்து உன் மனைவி நினைச்சுருக்கா, உனக்கு என்ன ஏறிடுச்சு, குறை ஏறிடுச்சு, எனக்கு அப்ப என்ன பண்ணலாம், அவ வீட்டுல என்ன நினைக்காம உட்கார்ந்து இருக்கிற போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகி போச்சு அவருக்கு. டென்ஷன் ஆகி போயிட்டு வீட்டுக்கு போனா 5:30 மணிக்கு போறாரு. டிஃபன் கேரியர் எல்லாம் பறக்குது வீட்டுல. என்னடி பண்ணிருந்த வீட்டுலன்னு? வேலை செஞ்சிருந்தாங்க, துணி துவைச்சிருந்தேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தேன்னு. ஏண்டி எதிரில் உட்காந்துக்கிறான், அவன் பொண்டாட்டி எந்த நேரம் அவனை நினைச்சிருக்கிறான், அவனுக்கு என்ன ஏறுது, சாப்பிடும் போதே குறை ஏறுது. நீ இப்ப உனக்கு என்னதான் வேலை எனக்கு நினைக்காம ஒண்ணு, நாளைக்கு நீ என்ன பண்ணுவியோ பண்ண மாட்டியோ எனக்கு தெரியாது, நாளைக்கு நான் சாப்பிடுவேன், எனக்கு என்ன ஏறணும், புறை ஏறணும், அதுக்கு நீ தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
குறையணும்.
இந்த அம்மா சொல்லுது, யோ ஒரு ஞானம் இல்லாத மனுஷன் நீ, அதெல்லாம் இயற்கையா, எப்ப வேணா வரும், எப்ப வேணா போவோம், அதெல்லாம் நீ கணக்குல வச்ச கூடாதுன்னு சொல்லுது. இவர் அதை ஏத்துக்கவே இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாளைக்கு நான் சாப்பிடுவேன், சாப்பிடும் போது எனக்கு என்ன ஏறணும், புறை ஏறணும், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
குறையணும்.
இந்த அம்மா நைட்டெல்லாம் உட்காந்து ஜபம் பண்ணுது, ஆண்டவரே என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடுங்க ஆண்டவரே, இந்த மாதிரி கிடக்குறாருன்னு சொல்லிட்டு ஜபம் பண்ணுது. காலையில சாப்பாடு கேட்கிறாரு. சாப்பாடு எடுத்து போய் டிஃபன் கேர்ல ரெடி பண்ணி எல்லாம் மொத்தமா கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் கேட்கிறாரு, சொன்ன மாதிரி நீ ஏறும்ல அப்படின்னாரு. இந்த அம்மா ஆமா ஆமா இந்த ஏறும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொடுத்துருச்சு. இந்த அம்மா அப்பயும் வந்து ஒரு பயத்தோடய கொடுக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அந்த சாப்பாடை வச்சுட்டு இரு நான் யூரின் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டாரு. இந்த அம்மாவுக்கு அந்த கன நேரத்துல ஒரு ஞானம் தோன்றிடுச்சு. அன்னைக்கு புளியோதரை சாதம் கிளறி கொடுத்துருக்காங்க. புளியோதரை சாதத்துல நம்ம என்ன பண்ணிடுச்சு, அவங்க மாமியாரோட மூக்கு பொடி எடுத்து கொஞ்சம் தூவிடுச்சு. தூவிட்டு மொத்தமா ஃபுல்லா கிளறிடுச்சு. புளியோதரையும் மூக்கு பொடியும் என்ன தெரியாது, டிஃபரெண்டே தெரியாது, வேறுபாடு தெரியாது. பாத்துக்கிறீங்களா? அந்த வேறுபாடு தெரியாத கலரி கொடுத்து அனுப்பிச்சிருச்சு. இப்ப அதுக்கு ஒரு மனமகிழ்ச்சி வந்துருச்சு. இன்னைக்கு என்ன ஆக போகுது, உனக்கு வேணாம்னு சொன்னாலும் குறையா இருக்கான் போதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுச்சு. அவர் மதியம் உட்காந்து சாப்பிடுறாரு. சாப்பிட்ட உடனே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கீழே உயிராரு, பிறல்றாரு, கண்ணுல தண்ணி வருது, மூக்குல சளி வருது, எல்லாம் வருது. அப்புறமா எழுந்து நின்று தட்டி கிட்டி சாயந்தரம் வந்து தபால அவங்க பொண்டாட்டி காலில் விழுந்தாரு. ஏன் தெரியுமா? இனிமே பகல்ல நீ என்ன வேணா பண்ணு, ஆனா என்ன மட்டும் என்ன பண்ணாத, நினைக்கவே நினைக்காத. என்ன பண்ணாத, நீ நினைச்சதெல்லாம் போதும். ஒரு பேச்சுக்கு நினைச்சுக்கன்னு சொன்னா அதுக்கு நீ இப்படியா என்ன நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க, பைபிள்ல மூடனுக்கு ஏத்த பதிலடி கொடு, அப்படி இல்லைன்னா அவன் என்ன ஆயிடுவானா?
ஞானி ஆயிடுச்சு.
அவன் பார்வைக்கு அவன் ஞானி ஆயிடுவான், ஆனா அவன் ஞானி கிடையாது. ஹல்லேலூயா. ஆனா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு இடத்துல தேவ பலனை ஆண்டவர் கொடுப்பார், ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பார்.
ஆமென்.
சாலமோன் இடத்துல ஒரு பிள்ளையை தூக்கிட்டு வராங்க. ரெண்டு பிள்ளைகள்ல அதுல ஒரு பிள்ளை வந்து அந்த அம்மாவே படுத்து தூங்கும் போது சாஞ்சி சாவடிச்சிருச்சு. ஒரே ஒரு பிள்ளையை தூக்கிட்டு ரெண்டு அம்மா வருது. அந்த ரெண்டு அம்மா கிட்ட ரெண்டு பேரும் சொல்றாங்க, இது என் மகன் தான், இல்ல இது என் பிள்ளை தான், இவன் பிள்ளை தான் செத்து போச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே வாதாடுறாங்க. எங்க எங்க போனாங்களோ அவருக்கு நீதி கிடைக்கல. அப்ப சாலமோன் பாக்குறாரு, இதுக்கு எப்படிதான் இதுக்கு நீதி செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்றாரு, எப்ப ஒரு வாள் எடுத்துன்னு வந்து வெட்டு, பாதிய நீ வச்சுக்க, இந்த பாதியை என்ன பண்ண நீ எடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஒரிஜினல் அம்மா கதறி எழுவுது, ஐயோ என் பிள்ளை என்ன பண்ண, அவளே வச்சுக்கிட்டோம், எனக்கு தேவையில்லை, ஆனா என் பிள்ளை உயிரோடு இருக்கட்டும். அப்ப கண்டுபிடிச்சிட்டாரு சாலமோன், இது யாரு, இதுதான் ஒரிஜினல் அம்மான்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க, அந்த ஞானம் எங்கிருந்து வருது தெரியுமா? பரத்திலிருந்து வருகிறது. வேதம் சொல்லுகிறது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து பேசுகிறார். லூக்கா 12:12 கடைசியா வாசிக்கலாமா? லூக்கா 12 கடைசியா வாசித்து நம்ம முடிக்கலாம். Praise the Lord. நீங்கள் பேச வேண்டியவைகளை
பரிசுத்த ஆவியானவர் அந்நேரத்திலே உங்களுக்கு போதிப்பார் என்றார்.
பரிசுத்த ஆவியானவர் அந்நேரத்திலே உங்களுக்கு போதிப்பார் என்றார். ஹல்லேலூயா. நீங்க பரிசுத்த ஆவியானவர் நிறைந்திருந்தீங்கன்னா உங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். உங்கள் வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த விசுவாசம் உள்ள வார்த்தை அற்புதம் கொண்டு வரும். ஐயா, நீங்க எப்ப பேசும் போதும் உங்க பேச்சில ஒரு விசுவாசம் வெளிப்படணும். நான் சுகமா இருக்கிறேன், நான் பலனா இருக்கிறேன் என்று சொல்லி எப்போதும் நீங்க சொல்லணும். இன்னும் ஒரு நிமிஷத்துல நான் முடிக்கிறேன். ஒரு சின்ன சம்பவம். ஒரு அம்மாவுக்கு ஒரே ஒரு மகள். அவனுக்கு அப்பா யாரும் கிடையாது, அப்பா இறந்து போயிட்டாங்க. தாயும் மகளுமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் அந்த மகள் வந்து ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செஞ்சு அந்த கெமிக்கல் எல்லாம் அஃபெக்ட் ஆகி மரண படுக்கைக்கு போயிடுச்சு. மரண படுக்கைக்கு போன பிறகு எல்லாம் டாக்டர்ஸ் தான் சொல்லிட்டாங்க, இந்த லங்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சுமா அந்த கெமிக்கல், உள்ள வந்து நுரையீரல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிடுச்சு, உங்க மக பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மா எந்த நேரமும் ஜெபம் பண்ற ஒரு அம்மா, விசுவாசிக்கிற ஒரு அம்மா. அதை சொல்லுதான் டாக்டர் கிட்ட, டாக்டர் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என் பொண்ணு கண்டிப்பா பிழைச்சுப்பா. யாருக்கு கவலை? டாக்டருக்கு. அது சொல்லு, ஆறுதல் சொல்லுது, நீங்க கவலைப்படாதீங்க டாக்டர், என் பொண்ணு கண்டிப்பா பிழைச்சுப்பா அப்படின்னு சொல்லுது. அந்த ஆள் மறுபடியும் போய் வைத்தியம் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வர்றாரு. அம்மா சொல்றதை கேளு, பக்கத்துல எல்லாருக்கிட்ட சொல்லிடு, சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லிடு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உன் பொண்ணு உயிரோட இருக்கும் அப்படின்னு மறுபடியும் வந்து சொல்றாரு. மறுபடியும் அந்த அம்மா தோல்ல தட்டி சொல்லுது, நீ ஏன் டாக்டர் கவலைப்பட்டுங்கிற, என் பொண்ணு கண்டிப்பா பிழைச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அமைச்சிருச்சு. கடைசி அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. செத்து போன அப்புறம் நர்ஸ் வந்து சொல்லுது, ஏன்டி எத்தனை முறை உனக்கு சொல்லி இருக்கிறோம், போய் எல்லாருக்கும் சொல்லி கூட்டணும் வா கூட்டணும் வான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நர்ஸுக்கும் அந்த அம்மா சொல்லுது, செத்து போயிட்டாளா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, கண்ணை தொடச்சும் போ, என் பொண்ணு ஏஞ்சுக்குவா. ஏன் தெரியுமா, நான் ஜெபம் பண்றவர் இன்னாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஹல்லேலூயா. நான் இரவும் பகலும் வேண்டுதல் வைக்கிறவர் இன்னார் என்று எனக்கு நல்லாவே தெரியும். அவர் என் மகளை எழுப்புவார், நீ போய் பாரு அப்படின்னு நம்ம அனுப்பிடுச்சு. இது போய் நிக்கிற அந்த நர்ஸ், அந்த பொண்ணு அப்படியே எழுந்து உக்காருதான். எழுந்து உக்காந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேக்குது. ஹல்லேலூயா. பல்ஸ் நின்னு போச்சு, இருதயம் நின்னு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த விசுவாசம் முடியல. அந்த விசுவாசம் அவர்கள் உயிர் பெற்று எழும்ப வைத்தது. இன்னைக்கு அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சரீரத்துல என்ன மரித்து போயிருக்கிறதெல்லாம் எழும்பி வரும். ஆனா நீங்க கவலைப்படாதிருங்க, கண்ணீர் விடாதிருங்க. இக்கட்டு நாளில தேவன் அரணான கோட்டையை உங்களுக்கு துணை நிற்பார். ஆகையினால இந்த ஜெபத்தின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்ல.